இதுக்கு வந்து யாரும் தலைவர்கள் கிடையாது. இது ஒட்டுமொத்தமா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சரி, ஃபேமிலிஸும் சரி, தாய்மார்களும் சரி, எல்லாரும் வந்து எல்லாரும் உட்கார்ந்து போராடணும் ஒரு போராட்டம். இதை வந்து சரி ஒரு பர்டிகுலர் இவங்க வந்து சொல்றாங்க, ஓகே அவங்க போராடி இருக்காங்க, இது பண்ணிருக்காங்க இவ்வளவு நாள். ஏன்னா எங்களுக்குள்ள வந்து என்னைக்குமே வந்து நம்மளுக்குள்ள வந்து ஒரு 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 வேற்று ஒரு இதுவோ இல்லை வந்து இதுவோ இருக்கக்கூடாது. நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும். அப்படி சொல்லும்போது இது நம்மளுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு, இதை வந்து எல்லாரும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு இது திசை திரும்பிடுச்சு, இதனால வந்து நான் சட்ட ஒழுங்கு கெடுற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது, முஸ்லிம்ஸ் வந்து சாப்பாடு போடுறாங்க, முஸ்லிம்ஸ் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா, முஸ்லிம்ஸ் என்னங்க, அவங்க என்ன வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லையா? அவங்க தமிழர்கள் கிடையாதா? அவங்களுக்கு உணர்வு கிடையாதா? அவங்க சோறு போடுறாங்க, அதனால வந்து இப்ப இது தேச விரோதமான ஒரு விஷயம்ன்ற மாதிரி திசை திரும்புது அப்படின்னு சொன்னா, அப்ப வந்து ஃபிளட்டு நடந்த நேரத்துல வந்து அத்தனை மசூதியில வந்து முஸ்லிம்ஸ் வந்து இடம் கொடுத்து அத்தனை பேருக்கு சோறு போட்டாங்க. அப்ப அன்னைக்கு அது தேச விரோதமான ஒரு குற்றமா? எப்ப பாரு முஸ்லிம்ஸை பத்தி வந்து ஒரு தீவிரவாதம் தீவிரவாதம் தீவிரவாதம், எப்ப பாரு யாராவது ஒருத்தவங்களை வந்து கார்னர் பண்றதுக்கு ஒரு பேர் வேணும், அதுக்காக வந்து முஸ்லிம்ஸ் யூஸ் பண்றது. அப்படி பார்த்தா எத்தனை கிறிஸ்டியன்ஸ் வந்திருக்காங்க, எத்தனை இந்துஸ் வந்திருக்காங்க, அத்தனை மீனவர்கள் வந்து அன்னைக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருமே போய் அதுல பாதி பேர் கிறிஸ்டியன்ஸா இருக்கலாம், அத்தனை இந்துஸ் இருக்காங்க. அப்ப என்னன்னா ஒரு இந்துவா இருந்தாலும் கிறிஸ்டியனா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் எந்த மதமா இருந்தாலும் எந்த ஜாதியா இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாரும் தமிழர்கள் அப்படின்ற ஒரு உணர்வுக்காக தான் வந்து அத்தனை பேர் போராடினாங்க. ஏன்னா என்னன்னா இவங்க எல்லாருமே போராடினது ஒரு சந்தோஷத்துக்காக. இன்னைக்கு வந்து ஒரு வெற்றியே இல்லாம என்ன நடந்தது, எப்படி இது முடிஞ்சது, இதை கொண்டாடணுமா, இதை வேணாமா, இல்ல இதுக்காக துக்கப்படணுமா, இல்ல சந்தோஷப்படணுமா, என்னன்னே புரியாத ஒரு நிலைமைக்கு இதை கொண்டு வந்து முடிக்க வேண்டிய ஒரு அவசியம் இதுல வந்து தேவையே இல்லை. இவங்க வந்து இத்தனை நாள் அப்ப இவ்வளவு பேர் போராடினதுக்கான ஒரு அர்த்தமே இல்லாம வந்து இந்த ஒரு விஷயம் முடிஞ்சதுன்றது வந்து ரொம்ப வந்து வருத்தத்துக்குடைய. என்னோட ஒரே பாயிண்ட் என்னன்னா, அழகா அரசாங்கம் வந்து இவ்வளவு நாள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவ்வளவு தூரம் அத்தனை போலீஸ்க்கும் அத்தனை குழந்தைங்க அவங்க அத்தனை பசங்க எல்லாரும் சோறு போட்டு அவங்க எல்லாருக்கும் சோறு கொடுத்து போலீஸும் நம்மளுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாம பாகுபாடு வேறுபாடு இல்லாம எல்லாரும் சந்தோஷமா அந்த மெரினால அவ்வளவு வண்டிகள் வந்தாலும் அத்தனை பசங்க நின்று வாலண்டியர்ஸ்ல இருந்து எல்லா வண்டியும் வழி அமைச்சு அவ்வளவு லேடிஸ் வந்து பசங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து இவ்வளவு அழகா இவ்வளவு ஒற்றுமையா எந்த ஒரு வன்முறையும் இல்லாம எந்த ஒரு விஷயமும் இல்லாம எல்லாரும் பண்ணியிருக்காங்க. உடனே இது திசை திரும்புதுன்னு சொல்லிட்டு முஸ்லிம்ஸ் அவங்க மேல போய் பழி போடுறது, மீனவர்கள் வந்து அங்க வந்து பிரச்சனைக்காக வந்து நின்னாங்கன்னு சொல்லிட்டு மீனவர்களை வந்து குறை சொல்றது, மீனவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறது, இதெல்லாம் வந்து எதுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம், நல்ல சந்தோஷமா இதை வந்து அழகா முடிச்சு வைக்கிற ஒரு விஷயம் இல்லாம இது எதுக்கு தேவையில்லாம இப்போ நம்ம இந்த சைடுல இருந்து உட்கார்ந்து சில விஷயம் பேசிடலாம். பட் அந்த பக்கத்துல இருந்து அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம், பல இது இருக்கலாம். அது உள்ள நான் அது உள்ள போக வரல. ஆனா என்னோட ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இதை அழகா முடிச்சு வைக்காம நீங்க வந்து பொறுப்பெடுத்து நீங்க வந்து முன்னிலையில நின்று நீங்க வந்து அதை சொல்லாம யார் யாரோ சொல்றதுனாலயோ இது சொல்றதுனாலயோ அவங்க சொல்றதுனாலயோ இதை தான் திரும்ப திரும்ப சொல்றேன். இது வந்து ஒரு லீடரோ யாரோ எடுத்த ஒரு முடிவு கிடையாது. இது ஒட்டு மொத்தமா எல்லாரும் உணர்வுக்காக எடுத்த ஒரு முடிவு, வந்த ஒரு முடிவு. இதுல வந்து இவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப என்னோட விஷயம் என்னன்னா, நான்